100 கோடி ஸ்தோத்திர பலிகள் 10 நிமிடங்களில். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரின் நாமத்தில் ஆமேன். அன்புக்குரியவர்களே, இந்த ஸ்தோத்திர பலிகள் நூறையும் முடியுமானவர்கள் முழங்காலில் நின்று இரு கைகளையும் உயர்த்தி பரலோகத்தின் பிதாவை நோக்கி ஏறெடுங்கள். துதி ஸ்தோத்திரங்களினாலே பிதாவாகிய தேவன் மகிமைப்படுவார். உங்கள் காரியங்கள் எவைகளாயிருந்தாலும் அவர் பார்த்து கொள்வார். மகிழ்ச்சியோடும் விசுவாசத்தோடும் துதி ஏறெடுங்கள். கடவுள் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்பா பிதாவே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தூய ஆவியானவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமும் ஆனவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். முந்தினவரும் பிந்தினவரும் ஆனவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சதா காலங்களிலும் வாழ்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஒருவராய் சாவாமை உள்ளவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சேரக்கூடாத ஒளிதனில் வாசம் செய்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சர்வ வல்லமை உள்ளவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சர்வ சிருஷ்டிகரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியும் படைத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பூமியை அஸ்திவாரப்படுத்தினவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தண்ணீர்களின் மேல் அசைவாடினவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தூயாதி தூயவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பரிசுத்தர் பரிசுத்தரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இருந்தவரும் இருப்பவரும் வருகிறவருமாகிய தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உன்னதமானவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கிருபை உள்ளவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தயவுள்ளவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நீடிய பொறுமை உள்ளவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வாக்கு தத்தம் பண்ணினவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சகலத்தையும் செய்ய வல்லவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இல்லாதவைகளை இருப்பவை போல அழைக்கிறவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தாயின் கருவில் உருவாகும் முன்னே என்னை பேர் சொல்லி அழைத்தவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம் உள்ளங்கைகளில் என்னை வரைந்திருக்கிறவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கண்மணி போல என்னை காப்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என்னை அனுதினமும் நடத்துபவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என்னை அனுதினமும் போஷிப்பவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என் எல்லாவற்றுக்கும் பரிகாரியானவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். யெகோவா எந்நாளும் வெற்றி தருபவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். யெகோவா சுகம் தரும் தெய்வமே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். யெகோவா எங்கள் நல்ல மேய்ப்பரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
யெகோவா எம் கூடவே இருப்பவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தூதன் ஆனவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் கர்த்தர் ஆனவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சர்வத்துக்கு மேலான தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தடைகளை நீக்கி போடுகிறவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நித்திய ஜீவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சமாதான பிரபுவே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். மெய்யான தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஜீவனுக்கு அதிபதியானவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அன்பான தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தேற்றவாளனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காய் பரிந்து பேசுகிறவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தேவகுமாரனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தையே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இம்மானுவேலரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கன்னி மரியாளிடத்தில் பிறந்தவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஸ்திரீயின் வித்தாக பிறந்தவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நசரேயனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். மனித குமாரனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஒரே பேரான தேவ குமாரனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். மெஸ்ஸியாவே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உலகத்திற்கு ஒளி ஆனவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எல்லாரையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி ஆனவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தேவ ஆட்டுக்குட்டியே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அற்புதங்கள் செய்பவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சப்பானிகள் ஊனமுற்றோர் முதலானோரை எழும்பி நடக்க செய்தவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பிறவி குருடர் முதலானோரை சுகமாக்கினவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வெகு நாள் வியாதிக்காரரை சுகமாக்கினவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். குஷ்ட ரோகிகளை சுத்தப்படுத்தினவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். மரித்தோரை உயிரோடு எழுப்பினவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பிசாசின் பிடியில் சிக்கினோரை விடுதலை ஆக்கினவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் கன்மலை ஆனவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் கிறிஸ்து ஆனவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். மகா பிரதான ஆசாரியரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுதலை ஆக்கினவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கடலின் மேல் நடந்தவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். காற்றையும் கடலையும் அமர்த்தினவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
5 அப்பங்கள் 2 மீன்களை கொண்டு 5000 பேருக்கு அதிகமானோரை போஷித்தவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். 7 அப்பங்கள் சில சிறு மீன்களை கொண்டு 4000 பேருக்கு அதிகமானவரை போஷித்தவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பாவத்தை பாராத சுத்த கண்ணரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுடைய பஸ்கா ஆனவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஆனவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் இரட்சகரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் மீட்பரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் துக்கங்களை சுமப்பவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களை சிலுவையில் சுமந்தவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் பாடுகளை ஏற்றுக்கொண்டவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் பலவீனங்களை நீக்கினவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுடைய மீறுதலின் காயப்பட்டவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்காய் இரத்தம் சிந்தினவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுத்தவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். யூதருடைய ராஜாவே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். யூத கோத்திர சிங்க குட்டியே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். மரணத்தை வென்றவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பாதாளத்தை வென்றவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். மரித்தோரின் முதற் பலன் ஆனவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருப்பவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களை சேர்த்து கொள்ள மீண்டும் வருபவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Please like, subscribe and share to others. Thank you.